முருகன் நினச்சி ஒரு வீடியோ வந்து போடுவோம், சரிங்களா அப்படின்னு தோணுச்சு. சரி, நமக்கு தெரிஞ்ச கருத்தை பகிர்ந்துருக்கோம். நீங்கள் நிறைய பேர் முருகனை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அடியனுக்கு தெரிந்ததையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு இங்கே வந்துள்ளேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்பரை ஷேர் பண்ணிக்கங்க. முருகன் அருள் பெற்று எல்லோரும் நலமாக வாழ முருகனை வணங்கி கொண்டு தொடர்கிறேன். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூச வரலாறு எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, சூரபத்மனை வதம் செய்வதற்காக தேவர்கள்லாம் சிவனிடம் சென்று முறையிட்டார்களாமா. தேவர்களால் என்ன பண்ண முடியல, சூரபத்மனை வதமே செய்ய முடியல. அவருடைய அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு துன்பத்தை கொடுத்தார் அவர். யார்? சூரபத்மன். அப்போது சிவனடியார் போய் சேர்ந்த உடனேவும் முருக வந்து பிறக்க வச்சாங்க, அதாவது தோன்ற வைத்தார்கள். ஏன்னா எந்த பிறந்த குழந்தையும் சூரபத்மனை அழிக்க முடியாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோன்றிய எந்த குழந்தையாலும் அழிக்க முடியாது. அதனால தான் சிவனுடைய ஒரு வம்சத்திலிருந்து வந்த ஒருத்தர் தான் அழிக்கணும். ஆனால் சிவன் குழந்தையாகவும் இருக்கக்கூடாது. அதனால் சிவன் மூலமாக தோன்றியவன், நெற்றிக்கண்ணிலிருந்து 6 ஆதாரங்கள் மூலமாக முருகப்பெருமான் தோன்றார். தோன்றி அவர் வந்து சூரபத்மனை வதம் செய்வதற்காக அவர் போயிட்டு போறார் இல்லையா? அப்படி போகும்போது அவருக்கு ஞான பலம் கிடைக்கவில்லை. அப்போ இல்லை, நாரதர் வந்து ஞானப்பழம் கொண்டு தான் சொல்லி திருவிளையாடல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருவிளையாடல கொண்டு வந்த ஞானப்பழத்தை வந்து வாங்குறதுக்காக முருகப்பெருமான் உலகெல்லாம் சுற்றி வர்றார். அப்படி உலகெல்லாம் சுற்றி வந்து அவருக்கு ஞானப்பழம் கிடைக்காதனால கோவிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா பழனிமலையில் போய் உட்காந்துட்டார். அப்படி ஞானப்பழம் கிடைக்காமல் பழனிமலையில் போய் உட்கார்கின்ற பொழுது சக்தி வந்து அவங்களுக்கு சக்தி வேல் கொடுத்தாங்க. அந்த சக்தி வேல் கொடுத்த நாள் தான் தைப்பூச திருநாள். இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளோ அல்லது பூச நட்சத்திரம் அடுத்து பௌர்ணமி வரக்கூடிய நாள்லையோ ஒட்டி வரக்கூடிய நாள்லையோ தைப்பூச திருநாளை வந்து கொண்டாடுவாங்க. அப்போது அந்த ஞானப்பழம் கிடைக்காமல் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பழனிமலை மேலே உட்கார்றாரு. நான் ஏன் ஞானப்பழம் சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருக்குமே ஞானத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சாவி வச்சு உட்காந்துக்கூடிய யாருன்னு கேட்டால் முருகப்பெருமான் தான். அப்படி தன் கையில் ஞானத்தை கொடுப்பதற்கு திறவுகோலை வைத்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞானப்பழம் கிடைக்காமல் போய் எங்கே பழனிமலையில் உட்கார்ந்து, அதாவது ஞானத்தை எல்லோருக்கும் வழங்குவதற்காக ஒரு பழம் நிறைந்த மலையில் போய் உட்காந்துருக்காரு. பழம் நிறைந்த மலையில் போய் உட்கார்ந்து எனக்கு கிடைக்காத ஞானப்பழத்தை என்னிடம் நாடி வருவர்கள் அனைவருக்கும் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் அதனுடைய சூட்சமம். அப்போ அங்கே உட்காந்துருக்கும் போது சக்தி என்ன பண்ணுறாங்கன்னா, முருகன் பின்னாடி வந்து, முருகா இதெல்லாம் வந்து தந்தையினுடைய திருவிளையாடல், உன் மூலமாக இந்த உலகத்திற்கு அறிவுறுத்தலுக்காக கொடுக்கப்பட்டது. பல பேருக்கு இந்த கருத்து என்ன பண்ண போகுது, போய் சேர்ந்து பல பேர் நன்மையாக வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த சக்தி வேலை நீ வைத்துக்கொள், இந்த வேலின் மூலமாக நீ என்ன பண்ண முடியும், வருகின்ற அனைவரையும் வதம் செய்ய முடியும். உன்னுடைய தோற்றத்தின் அர்த்தமே என்ன அப்படின்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காக தான். அதற்கு இந்த வேல் வந்து உதவி செய்யும் சொல்லி அவங்க சக்தி வேலை கொடுத்தாங்க. அதனால் நாம் வந்து வேலை வைத்து வணங்க வணங்க நமக்கு கூடிய வினைகள் எல்லாம் அகன்று போய்விடும். அதனால தான் வேல் வழிபாடு மிக சிறந்த வழிபாடாக சொல்லப்படுது. எதுக்குன்னா சக்தி கொடுத்த அந்த வேலை வைத்து முருகன் சூரபதுமனை வென்று தேவர்களையும் காப்பாற்றி சூரபதுமனுக்கும் மோட்சத்தை கொடுத்து நன்மை எதிரிக்கும் நன்மை செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்ததுனால அந்த வேல் வழிபாடுங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்போது நீங்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போய் முருகனை வணங்கி வர வேண்டும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் முருகனை வணங்கிட்டு வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு முருகனுடைய அருள் கிடைப்பதற்கு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த முருகன் அருள் கிடைத்தாலே இந்த உலகத்தில் அனைத்தும் கிடைக்கும். பாலமுருகன் சொல்லுவாங்க. குழந்தை வடிவேலனை வந்து பாலமுருகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாலனை எல்லோருக்கும் பிடிக்கும். அவரை பிடிக்காத உலகமே கிடையாது. அப்போது எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அவங்க அத்தனை பேருமே முருகனிடம் கொண்டு போய் மறுபடியும் நிற்க வைக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. அப்போ முருகன்கிட்ட போய் நின்று நீங்கள் முருகன் மூலமாக தான் திரும்பி வந்து என்ன பண்ண முடியும், ஞானத்தை அடைய முடியும். அப்போது 6 தாமரைகள் தோன்றிய 6 ஆதார சக்தி தான் முருகப்பெருமான். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 ஆதார சக்தி. அந்த 6 ஆதார சக்தியும் நமக்கு 6 சக்கரமாக இயங்கிட்டு வருது. இந்த 6 சக்கரத்தின் இயக்கத்துவமும் முருகப்பெருமானுடைய இயக்கமும் ஒரு மாதிரி இருக்கும். இதே 6 சக்கரத்திற்கு சிவனுடைய ஒவ்வொரு திரு கோயில்களும் அங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போது சிவனுடைய திருத்தலங்களும் முருகனுடைய திருத்தலங்களும் இணைந்து நம்முடைய 6 ஆதாரங்களாக இருந்து நம்முடைய 7வது ஆதாரமாகிய சகஸ்காரத்தினுடைய இந்த பிரபஞ்ச ஆற்றலை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வல்லமையை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதில் பழனிமலை முருகன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்றார் உறவினர்களோடு இருக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை இணைத்து கொடுத்து உங்கள் இரத்த பந்த உறவுகளை உங்களோடு உறவாட வைப்பதற்கும் அதற்குரிய பிரச்சனையை தீர்ப்பதற்கும், வயிற்று வலி பிரச்சனை வந்து கஷ்டப்படுறவங்க எல்லாத்தையும் நோயினால் அவதிப்படுறவர்களையும் எந்த விதமான நோய் வந்தாலும் அதிலிருந்து தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு முருகப்பெருமானாக தான் பழனிமலையில் இருக்கார். ஏனென்றால் ஞானப்பழம் அப்படிங்கிறது மாம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வயிறு பிரச்சனை வந்து தீரும். அதனால தான் மாம்பழம் சாப்பிடும்போது வயிற்று உபாதையும் வரும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா அது சூடை கிளப்பி விட்டு வயிற்று பிரச்சனையை ஏற்படுத்தும். அளவாக சாப்பிட்டா வயிற்றினுடைய சக்தி நிலைப்பாடு அதிகப்படுத்தி நம்மளை வாழ வைக்கக்கூடிய வேலையை செய்யும். அப்போ வயிறுங்கும் போது அங்கே என்ன சக்தி இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு மணிப்பூரகம் அப்படின்னு சொல்லி ஒரு சக்கரம் இருக்குது. அந்த மணிப்பூரக சக்கரம் அப்படிங்கிறது நாபி கமலத்தில் இருந்து கிளம்பக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை கொண்டது. அந்த நாபி கமலத்தில் இருந்து தான் நீங்கள் விஷ்ணு பகவான் படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு கொடி மாதிரி போய் தாமரை வந்து மேலேன்னா அங்கே வந்து பிரம்மா உட்காந்துருப்பார். அப்போது அந்த நாபி கமலத்தின் மூலமாக தான் படைப்பின் சக்தி வந்து நடக்குது. அந்த நாபி கமலத்தின் சக்தியை கொண்டு தான் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைத்து பேரும் சிறப்பாக வந்து என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான வேலையும் செய்கிறாங்க.
அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டது தான் இந்த மணிப்பூர சக்கரத்துடைய இயக்கம். அப்போ அந்த மணிப்பூர சக்கரத்தில் நீங்கள் வந்து முருகனுடைய அருளை நீங்கள் பெறும்போது உங்களுக்கு என்ன பண்ணும், தேகம் முழுக்க அந்த சக்தி நிலைப்பாடு வியாபித்து உங்களுக்கு நல்ல அருளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யும். அப்படி தைப்பூச திருநாளில் நீங்கள் வந்து முருகன் நினைத்து வணங்கும் போது உங்களுக்கு இந்த சக்தி நிலைப்பாடு எங்கிருந்து தோன்ற தொடங்கும் அப்படின்னா மணிப்பூர சக்கரத்திலிருந்து இயங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போது திருச்செந்தூர் முருகன் அப்படிங்கிறவர் சக்தி வேலை பழனிமலையில் வாங்கிட்டு அதுக்கப்புறமா திருச்செந்தூரில் போய் அவர் என்ன பண்ணுறாரு, சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய வேலையை செஞ்சு அங்கு நம்முடைய தீமையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வர்றார். அப்போ கடலோரத்தில் இருக்கும்போது அவர் நீர் சம்மந்தப்பட்ட சக்தியை கொண்டு வரணும்னு அர்த்தம். அப்போ உடம்புல வந்து நீர் வத்தி போய் நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நீர்னால் நீங்கள் வந்து அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா உங்கள் மனசில் வந்து ஈரம் இல்லாமல், பிறருடைய மனதில் ஈரம் இல்லாமல், உங்களுக்கு தொழிலே அமையலை எதுவுமே அமையலைன்னா பிறருடைய மனதில் வந்து ஈரம் இல்லாமல் போச்சுன்னு அர்த்தம். அப்போது உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கும் போது அடுத்தவர் மனதில் இரக்கத்தை கொண்டு வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து சக்தியும் கொடுக்கக்கூடிய விஷயத்தை திருச்செந்தூர் முருகன் செய்வார். அதனால திருச்செந்தூர் முருகன் கோயிலை போய் வணங்கிட்டு வந்தவங்களுக்கு என்ன வராது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும். அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த ஒரு இடம் தெரியுமா உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில். அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் திருச்செந்தூர் முருகனை வணங்குவது. ஏன்னா திருச்செந்தூர் முருகனுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, மற்ற கோயில்களெல்லாம் ஏறி நாம் செல்ல வேண்டும், திருச்செந்தூர் முருகன் கோயிலை மட்டும் இறங்கி போய் வணங்கி வந்து திரும்ப போகும்போது ஏறி வருவோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அடியில் இருப்பார். அப்போ திருச்செந்தூர் முருகன் வந்து பாதாளத்தில் இருக்கும்போது நம்ம அங்கே போகிறப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள்லாம் சூட்டினால் எரிஞ்சு காணாமல் போயிடும். அவ்வளோ தூரத்துக்கு அங்கே ஹீட்டாக இருக்கும். இப்போது ஏசி ஃபேன்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உண்மையாக சொல்லணும்னா அப்படி பண்ணாமல் இருந்தாங்கன்னா உள்ளே செல்லக்கூடிய பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய பிணி வந்து தீர்ந்துடும். அப்போ கூட்டமாக வரும்போது நிறைய பேருக்கு இந்த மாதிரி சிக்கல் வந்துடக்கூடாது, அவங்களுக்கு வேர்த்து ஊற்றி ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ கணக்கில் பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளவு கூட்டம் வந்தாலும் பக்தர்களும் பொறுமை காத்து நிதானமாக அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை கீழே போய் வணங்கிட்டு வர வரைக்கும் அவங்களுடைய வேர்வையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் போயிட்டு வந்தாங்கன்னா உள்ளே போய் வணங்கிட்டு வெளியே வரும்போதே அவருடைய பிணி வந்து தீர்ந்து போயிடும். அப்படி ஒரு அற்புதமான இடத்துல நம்ம முன்னோர்கள் யோசித்து முருகனுடைய அருளை கேட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அங்கே சிருஷ்டிச்சு வச்சிருக்காங்க, அதாவது வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கே வணங்கும் போது உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்பு வர தொடங்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான். திருப்பரங்குன்றம் அப்படிங்கும்போது அது குன்று மாதிரி, சரிங்களா? அதனால தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான்னு சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றத்தில் உங்களுக்கு எதுவெல்லாம் கிடைக்காமல் இருக்கிறதோ அதெல்லாம் கிடைப்பதற்கான ஆதாரத்தை, மூல ஆதாரத்தை இயக்கக்கூடிய வேலையை என்ன பண்ணுவார், அந்த முருகப்பெருமான் செய்வார். அப்போது உங்களுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயம் நிறைய பேர்த்துக்கு அங்கே போய் வாங்கிட்டு வாங்கன்னா திருமணம் நடக்கும். அதனால தான் திருமணம் நடக்காதவங்க திருப்பரங்குன்றம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படி திருப்பரங்குன்றத்தில் வந்து உங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த முருகனாக வந்து அவர் வந்து உட்காந்துருக்காரு. இந்த மெய்ப்பொருள் தெரிஞ்சவங்களுக்கு திருப்பரங்குன்றம் போய் பார்த்தாங்கன்னா அவங்களுடைய சக்தி நிலைப்பாடு என்ன பண்ணும், இயங்குவது தெரிய தொடங்கும். எப்படி உள்ளுக்குள்ள அந்த இயக்கம் வந்து பயங்கரமாக இயங்கும். அந்த இயக்கத்தின் மூலமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, தன் நிலையை உயர்த்தி கொண்டு செல்வதற்கான வேலை எது, ஆன்ம சக்தியில் இயக்கிறதுக்கான வேலையை செய்ய முடியும்.
போனாலே அவங்களோட சக்கரம் வந்து இயங்குவது நல்லாவே தெரியும். அப்படி மூலாதாரத்துடைய இயக்கத்தை செயல்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரு வந்து திருப்பரங்குன்றம் வந்து இருக்கும். அங்கே உங்களுக்கு மயில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுடைய எலி இருக்கும். சரிங்களா? இப்படி அந்த சிலைகள்லாம் வடிவமைச்சு நந்தியும் இருக்கிற மாதிரி ஒரு 3 விஷயத்தையும் அங்கே சேர்த்து வச்சுருப்பாங்க. அதுபோக உள்ளுக்குள்ளே பெருமாள், அதுக்கப்புறம் காளி, சரிங்களா, இவங்களுடைய விக்கிரகங்கள்லாம் உள்ளே வந்துருக்கும். நம்மளால் பார்க்க முடியாது. முருகனை மட்டும்தான் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வருவோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா இத்தனை பேரையுமே நீங்கள் வந்து பார்த்து வணங்கிட்டு வர்றதுக்காக ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது. அப்புறம் திருத்தணி, உங்களுடைய எதிரிகளையே இல்லாமல் பண்ணக்கூடிய, உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தனித்து உங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளக்கூடிய இடம்னு சொன்னோம்னா அது திருத்தணி. அதனால தான் தணிகாசலன்னு பேர். அந்த தணிகாசலனுடைய கோயில் தான் திருத்தணியில் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, சூரபத்மன் சூரசம்ஹாரம் செய்யக்கூடிய வேலையவே செய்ய மாட்டாங்க. அங்கே அதற்கான வாய்ப்பாக கிடையாது. அப்படி எதுவுமே பண்ண மாட்டாங்க. சூரசம்ஹாரம் நடக்காத ஒரு இடம் என்னன்னா திருத்தணி. எதுக்காகனா திருத்தணி முருகன் அப்படிங்கிறவர் ரொம்ப சாந்தமாக, அன்போடு, அமைதியாக, ஆனந்தமாக இருக்கக்கூடியவர். அங்கே உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, எதிரி வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அப்பா முருகப்பெருமானே என்னால் எந்த விஷயத்தையும் சமாளிக்க முடியல, நீதாப்பா இது பண்ணு சொல்லிட்டு அவங்க போய் சரணாகதி இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளே இல்லாமல் உங்களுக்கு சுகமான வாழ்க்கையை கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைத்து உங்கள் பிணியெல்லாம் நீக்கி அருளக்கூடிய ஒரு இடம்னு சொன்னால் திருத்தணி. எனக்கு சரியான வழிகாட்டி தெரியலை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறது எது பார்த்தீங்கன்னா சுவாமிமலை. சரிங்களா? இப்போ நான் சொன்ன எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு அதில் கிடைச்சிடும். இருந்தாலும் சுவாமி மலைக்கு போகும்போது என்னன்னா, சிவனுக்கு, அதாவது அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அப்படிங்கிற பெயரை பெற்ற இடம் இருந்ததுன்னா சுவாமிமலை. சிவபெருமான் வந்து முருகப்பெருமான்கிட்ட உபதேசம், மெய்ப்பொருள் ஓம்கார நாகத்திற்கு உபதேச பொருளை வந்து கேட்டு பெற்றுக்கொண்ட இடம் அப்படின்னு சொல்றது சுவாமிமலை. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள தெளிவு கிடைக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் கேட்டு தெரிந்து அறிந்து கொள்வதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு ஸ்தலமாக வந்து சுவாமிமலை வந்திருக்கும். உங்களுடைய இதயத்துடைய சக்கரத்தை இயக்கி வைத்து உங்களுடைய அன்பின் ஊற்றையும் சக்தி நிலைப்பாட்டையும் இருபக்கமும், அதாவது இதயத்திலிருந்து கீழே இருக்கக்கூடிய 3 சக்கரங்களையும் மேல் இருக்கக்கூடிய 3 சக்கரங்களையும் இயக்கி உங்களை ஆனந்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக எங்கே இருக்கும்னா உங்களுக்கு சுவாமிமலை வந்து வரும். ஓங்கார நாதம் நம்முடைய இதயத்திலிருந்து தான் கிளம்பும். அதாவது நெஞ்சு பகுதியிலிருந்து கிளம்பி நமக்கு உடலெங்கும் வியாபித்து நம்ம நன்மையை வந்து செய்யும். அப்பேற்பட்ட விஷயத்தை செய்யக்கூடிய இடமா இருக்கக்கூடியதுன்னா சுவாமிமலை. இப்போ திருத்தணியை பற்றி சொன்னோம், சுவாமிமலையை பற்றி சொன்னோம், பழனிமலை, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம் சொன்னோம் இல்லையா? அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லும்போது தெரியுது இல்லையா, இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும் கொண்டது பழமுதிர்ச்சோலை. அதாவது நம்மளுடைய எல்லா விதமான இன்பத்தையும் அனுபவித்து எல்லா இறைத்தன்மையும் புரிந்து கொண்டு தெய்வீக அருளோடு நம்மளுடைய உள்ளத்திற்குள்ளும் ஒவ்வொரு செல்லிலையுமே நாம் ஒரு ஆனந்தமாக வாழ்ந்து வாழக்கூடிய இதை கொடுக்கக்கூடியது தான் பழமுதிர்ச்சோலைங்கிறது. அந்த பழமுதிர்ச்சோலை இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் பல விதமான விஷயத்தை கடந்து வந்தால் அங்கே வந்து போவாங்க. அப்போது இறைத்தன்மையை தேடிக்கொண்டு முருகனை தேடி போகிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம்ங்கிறது வேற லெவலில் இருக்கும்.
ஆனால் அந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் அவர்கள் வந்து போகிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்களுடைய தன்மை வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது யார் யார் எதை நோக்கி போகிறாங்களோ அதை பொறுத்து முருகன் அருள் கிடைக்கும். யார் போனாலும் முருகன் அருள் செய்யாமல் இருக்கவே மாட்டார். அதனால தான் முருகப்பெருமான் என்பது எளிமையான கடவுளாகவும் எல்லோருக்கும் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாகவும், யார் போய் கேட்டாலும் அவர்கள் வந்து உயர்வதற்குரிய கடவுளாகவும், எல்லோருமே போற்றக்கூடிய கடவுளாகவும், கலியுக தெய்வம் என்று வணங்கக்கூடிய ஒரு கடவுளாகவும் முருகப்பெருமான் வந்து இருக்கார். சித்தருக்கெல்லாம் சித்தர்னு சொல்லியும் சில பேர் வணங்குவாங்க. அனைத்து சித்தர்களுமே முருகனை வணங்கி வருவாங்கன்னு சொல்லி சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு சொல்லி சொல்லுவாங்க. முருகு என்றால் அழகு. நம்முடைய தேகத்தில் நம்முடைய உள்ளத்தில் எது அழகாக இருக்கிறதோ அது முருகனாக இருப்பார். அப்போ உள்ளம் அழகு பெற்றால் நம்முடைய அகத்தின் அழகு முகத்தில் திரும்பி சொல்லுவாங்க இல்லையா, அந்த முகத்தில் அந்த அழகு வந்து பிரதிபலிக்க தொடங்கும். ஒரு மனிதர் எவ்வளவு தூரத்திற்கு அவருடைய உடலமைப்பு வேறமாக இருந்தாலும் உள்ளம் அழகாக இருந்தாலும் அவரை பார்ப்பதற்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட இந்த முருகனுடைய அருளை கிடைப்பதற்கு நீங்கள் இந்த தைப்பூச நாளை வந்து நல்லா பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு வயிற்றில் பிரச்சனை இருக்குது, அதாவது பேன்கிரியாஸில் பிரச்சனை இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குது, லிவரில் பிரச்சனை இருக்குது, சரிங்களா, குடலில் பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் அந்த வயிற்று சம்மந்தப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லுவாங்களே, கீழே வயிறு அப்படின்னு சொன்னோம்னா எல்லாம் சேர்ந்தது. இரைப்பை அப்படிங்கிறது வயிறு கிடையாது, இரைப்பையும் வயிறுக்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? இரைப்பை வயிறுக்குள்ளே இருக்குது, மண்ணீரல் வயிறுக்குள்ளே இருக்குது, பித்தப்பை வயிறுக்குள்ளே இருக்குது, கல்லீரல் வயிறுக்குள்ளே இருக்குது, குடல் வயிறுக்குள்ளே இருக்குது, சரிங்களா, சிறுகுடல் பெருகுடல் எதுவுமே வயிறுக்குள்ள இருக்குது. இது எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்டது. இந்த வயிறுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா, சாப்பாட்டுக்கே வழி இல்லைப்பா, வயிற்று வலி பிரச்சனையாக இருக்குதுப்பா, வாழவே முடியலப்பா, ரொம்ப போராட்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா, நீங்கள் பழனிமலை முருகனை நினைத்து கொண்டு நீங்கள் வணங்க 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 உங்களுக்கு அதற்கான தீர்வு அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் அந்த காலத்துலலாம் அந்த முருகனை வந்து ஆழமாக நினைத்து அதிலேயே இருந்து அவரை தவிர வேறு எதுவுமே யோசிக்காமல் அதிலிருந்து வெளியே வந்தவங்களா இருக்கிறாங்க. யானும் அப்படி இருந்தேன், எனக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு பிணி இருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகா நீ தான் செய்யணும்னு சொல்லி போட்டு முழுசாக உட்காந்தேன். ஏன்னா எனக்கு ராஜேஷே, அதாவது என் நண்பர் ராஜேஷ், ராஜேஷையான்னு சொல்லுவான் எல்லாருமே சேர்ந்து, நான் ராஜேஷ்னு கூப்பிடுவேன். அந்த என் நண்பர் ராஜேஷ் மூலமாக உபதேச பொருள் கிடைத்தது. அந்த பொருள் மூலமாக தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு இறைத்தன்மையில் வந்து மேம்பட்டு வருவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. சரிங்களா? அதற்கு முன்பு எனக்கு ஏகப்பட்ட குருமார்கள் இருந்தாலும் ராஜேஷ் நண்பன் கொடுத்த உபதேசத்தின் பிறகு நான் எல்லா குருமார்களும் பெற்ற விஷயத்தை உணர்ந்து பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக கிடைத்தது. எந்த கோயிலுக்கு சென்றாலும் எப்படி வணங்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும், யார் என்ன செஞ்சாலும் எப்படி வந்து நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பை ஒரு அற்புதமான குருவாக கொடுத்தவன் என் நண்பன். சரிங்களா? அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம் நிறைய தெரிய தொடங்குச்சு. அதனால் அவருக்கு நன்றி எப்பயுமே சொல்லணும். சரிங்களா? நீங்கள் யார் என் மூலமாக கேட்டு எங்கு மாறினாலும் அந்த அதில் வரக்கூடிய எந்த ஒரு நிம்மதி உங்களுக்கு இருந்தாலும் அந்த நிம்மதியினுடைய வெளிப்பாடு நீங்கள் ஏதாவது நன்றி சொன்னாலும் அந்த நன்றியை நண்பனுக்கே முதலில் உரித்தாங்க.
இப்போ அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ணி போகிறோமா, அந்த பயணத்தில் போகிறப்போ ஒவ்வொரு செயலிலும் முருகனுடைய அருள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற போது நான் என்ன பண்ணுறேன், எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவர் கொடுத்த உபதேச பொருளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, முருகா உன்னை வச்சு நான் என்ன பண்ணுறேன், இந்த தியானத்தை நான் முழுசாக செய்கிறேன், நீ தான் காப்பாற்றணும் போது ஒரு ஒளியாக தோன்றி எனக்கு இருந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார். அப்போது அதெல்லாம் உண்மை அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்போ நம்ம ஆழமாக இறைவனை சரணாகதி அடைகிறோமோ அப்போ தான் தெரிய தொடங்கும். அப்போ அந்த ஆழமாக சரணாகதி அடைஞ்சு நான் கண்டேங்கிறதுக்காக இருக்கிற எல்லாத்தையுமே வந்து என்ன மாதிரி பண்ணுன்னு சொன்னால் அது தவறு. ஏன்னா நீங்கள் மருத்துவம் பார்த்து கொண்டே நீங்கள் இறைவனை வணங்கிக்கிங்க. ஏன்னா எனக்குள் இருக்கக்கூடிய அந்த மன உறுதியும் எனக்கு தெரிஞ்ச விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன முடியும், அது மாதிரி நீங்கள் இருக்க முடியும். நீங்களும் அதே மாதிரி டெடிக்கேஷனாக மன உறுதியோடு இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர்ந்துருங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி இறைவனை வணங்கிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அவரும் ஆழமாக நம்பி ஆமாம் இது தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் விஷயம்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு உணர்ந்து பயணிக்கும் போது அவர்களுக்கு அந்த தீர்வு வந்து கிடைக்கும். அப்படி ஒரு உணர்வு இல்லாதப்போ ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்குது, என்னதான் சொன்னாலும் அச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்தால் என்ன பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது. இப்போது கோயிலில் அர்ச்சனை பண்ணக்கூடிய அர்ச்சகர்கள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரசாங்கம் சொல்ல விதிக்கப்பட்டதில் முகத்தில் முகமுடியை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஒரு தும்மல் வந்தால் கூட முகத்தில் முகமுடி போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. சுவாமிக்கு நம்ம பண்ணும்போது இந்த முகத்தில் தும்மல் வருதுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடர்பாடை சரி பண்ணுவதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி அந்த மன உறுதி அங்கும் கூட சில பேர்த்துக்கு இல்லாமல் இருக்கும். இன்னொரு பக்கம் அது நல்ல நோக்கம் இருக்கும். இன்னொரு நோக்கம் இருக்கும் அப்படின்னா, சரி நமக்கு வந்த பிரச்சனை மற்றவங்களுக்கு பரவிட வேண்டாம், அதனால் அரசாங்கம் சொல்லப்பட்ட விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம், கடைபிடிப்போம்னு சொல்லி போவாங்க. ஆனால் இந்த இயற்கை நாம் அதற்கெல்லாம் மாறாக இந்த இறையல் மூலமாக நம்மளுக்கு கொடுத்த விஷயம் என்ன, மிக பிரம்மாண்டமானது. அது இறைத்தன்மையின் மூலமாக நம் தமிழர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தமிழர் என்ன பண்ணுறாங்க, நமக்கு பக்தி வழிபாட்டின் மூலமாகவும் நாம் செய்யக்கூடிய அந்த பக்தி தியான வழிபாட்டின் மூலமாகவும் ஞான வழிபாட்டின் மூலம் யோக வழிபாட்டின் மூலம் கிரியா வழிபாட்டின் மூலமாக நமக்கு என்ன பண்ணுறாங்க, பலவிதமான மருத்துவத்தை உள்ளே ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. அதை எடுத்து நம்ம செய்யறதுக்கான விஷயம் எங்கிருந்து வருது, நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய உறுதியிலிருந்து வரணும். அதை நீங்கள் தைப்பூச திருநாளில் உங்கள் உள்ள உறுதியை நீங்கள் பலப்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வல்லமை வாய்ந்ததாக மாற முடியும். முருகன் அருள் கிடைத்து மிக உயரத்திற்கு நீங்கள் செல்ல முடியும். பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உங்களுடைய கையில் தான் இருக்குது. எல்லோருக்குள்ளும் முருகன் இருக்கின்றான், எல்லோருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான். தமிழே முருகன், முருகனே தமிழ். தமிழ் என்பது மந்திரம், நம்முடைய தமிழ் பெயர் என்பது மந்திரம், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் சரகலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரகலையில் கூடிய விஷயங்களில் உள்ளே இறங்கி இறங்கி போனோம்னா இந்த தமிழ் எப்படியெல்லாம் வேலை செய்யுது, இந்த மூச்சு என்பது எப்படியெல்லாம் வேலை செய்யுது, அதற்கு முருகப்பெருமானுடைய பாடல்களை படிக்கும்போது இந்த தமிழ் அதில் விளையாண்டு நம்ம மூச்சாக மாறி நம்மளுக்கு உயிர் மூச்சாக எப்படி செயல்படுது அப்படின்னு யோசித்து பார்த்தா பிரம்மாண்டம் ஜாஸ்தி. இதெல்லாம் எப்படி யோசித்து நம்மளால் எழுதி வச்சுட்டு போய்க்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரிலாம் பேசிக்கிறாங்களே. நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை பார்க்கறதுக்கு தான் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களே ஒழிய இதில் இடம் இல்லை, மதம் இல்லை, நீ பெரியவன் நான் பெரியவன் யாருமே கிடையாது, நீயே எல்லாமாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி தானே தமிழ் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி தமிழே முருகன் சொல்லிட்டு போயிருக்கிறாங்களே, இது ஏன் நமக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது?
அப்படின்னு தெரியாமல் பல காலம் வந்து பல விதத்தில் வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் போக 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 யாருக்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கிடைக்கும், யாருக்கு புரியுமோ அவங்களுக்கு புரியுங்கிறதுனால தான் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா யான் பெற்ற இன்பத்தை பெருகை வையகம் என்பதை ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார சொன்னால் கூட புரியாது. அப்போது நான் வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம சொல்லிட்டு போவோம். அப்போ தமிழே முருகன், முருகனே தமிழ். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தமிழனாக நாம் பிறந்ததற்கும், தமிழை யாராவது எங்கிருந்து கேட்டாலும் கேட்டதற்கும், தமிழை போற்றி பாதுகாத்ததற்கும், அந்த தமிழுக்குரிய உண்மை தன்மையை புரிந்து கொள்வதற்கும், அந்த தமிழ் கடவுளாகிய முருகனை வணங்குவதற்கும் வாய்ப்பு கிடைத்தால் நான் பாக்கியசாலி என்று சொல்வேன். சரிங்களா? அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, முருகன் அருளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். அதனால் யாரெல்லாம் முருகனை வணங்க முடியுமோ அவங்க என்ன பண்ணுங்க, முருகனை வணங்கி போற்றி இது பண்ணுங்க. பலருக்கும் குருவாக இருக்கக்கூடிய, குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடிய, குரு வாச திறக்கக்கூடிய, குருவின் அருளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னால் அது முருகப்பெருமானுடைய தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய. சக்தி எப்படி முருகனுக்கு வேல் கொடுத்தார்களோ, நீங்கள் முருகனை வணங்கினால் உங்களுக்குள்ளும் ஒரு வேல் இருக்கிறது. அந்த வேல் வந்து உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். சரிங்களா? அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்போ ஆழமாக முருகனை நேசித்து எவர் ஒருவர் செயல்பட்டாலும் அவருக்கு வெற்றி உண்டு. அதனால் மறந்துட வேண்டாம். எல்லாருமே என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு முருகனை வணங்க. நீங்கள் எந்த மதம் எந்த இதாக இருந்தாலும் சரி, சாமி கும்பிடாம இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான் பார்க்க சொல்ல போகிறேன். இங்கே கோயிலெலாம் உருவாக்கி வச்சதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தமிழர்கள் வந்து அவ்வளோ அற்புதமானவர்கள். கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது அந்த சிலைகள்லாம் எப்படி அமைதியாக தனக்குள் இருக்கிறத பார்க்கறதுக்காக அமைதியாக இருக்குதோ, அதுபோல் என்ன பண்ணு, கோயிலுக்கு வரும்போது அமைதியாக இரு. அமைதியாக இருந்து உனக்குள் இருக்கிறத பார்க்க தொடங்கு. அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் பாரு. அந்த பொருளை பார்க்கும்போது அந்த பொருள் இருக்கக்கூடிய விஷயம் எதுவெல்லாம் சொல்லிக் கொடுக்குதுன்னு கொஞ்சம் யோசித்து பாரு. அந்த யோசிச்சா உனக்குள் இருக்கக்கூடிய பொருள் புரியும்பா அப்படிங்கிறதுக்காக சொல்லி வச்சுட்டு போனேன். நான் இதனை கண்டேன், முருகனிடம் வேலை கண்டேன், முருகன் மயிலை கண்டேன், முருகன் சேவலை கண்டேன், முருகனிடம் பாம்பை கண்டேன், பாம்பு மயிலின் காலில் பிடிக்கப்பட்டு கண்டேன். அந்த பிடிக்கப்பட்ட விஷயத்தை ஞானமாக உள்ளே கண்டேன். அதனை நீ காண வேண்டும் என்று எனக்கு ஆசை, அதனால் நான் கோயிலாக உருவாக்கி விட்டு சென்றேன்னு சொல்லிட்டு தான் முன்னோர்கள் வந்து உருவாக்கிட்டு போயிருக்கிறாங்க. சாதாரணமாக இல்லை. அப்போ அப்படி உருவாக்கப்பட்ட விஷயத்தை நாம் என்ன பண்ண மாட்டோம், சரியாக பராமரிக்கவும் மாட்டோம், அதை வந்து உடைத்தெறிந்து விடுறோம். கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட விஷயத்தில் பஞ்சபூ சக்தியும் உள்ளே இருக்குது. அதை நீங்கள் மலை மீது மிதித்து ஏறி வந்து முருகனை பார்க்கும்போது உங்கள் நுரையீரல் பிரச்சனை தீர்ந்து போயிடுது. அப்போ அவரை பற்றி கந்தர் அனுபூதி படிக்க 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 உங்களுக்குடைய அனைத்து விஷயங்களுடைய பிணியும் தீர்ந்து போயிடும். கந்தர் அனுபூதி படிச்சீங்கன்னா திருப்புகழ் பாட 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 நீங்களே புகழ் பெறக்கூடிய அளவுக்கு அது இருக்கக்கூடிய தமிழ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் உங்களோடு விளையாடி உயிர் சக்தியை ஊக்குவித்து உங்களை மிகப்பெரிய ஆளாக்கும். கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்க அப்படின்னா தினந்தோறும் ஒரு வேளை கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் இல்லாத தன்மையை உருவாக்கி உங்களுக்கு ஒரு தனித்திறமையை கொடுத்து உங்களை வழிநடத்தி கொண்டுட்டு போகும். கந்த குரு கவசம் படிச்சீங்கன்னா உங்களுக்கே ஒரு கவசமாக மாறி உங்களை ஒரு கவச வளையத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பாதுகாப்பாகவே இருக்கக்கூடிய வேலையை செய்யும். எப்படி அது செய்யுது? அந்த பாடலில் தமிழில் அப்படி ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனால தான் தமிழே முருகன், முருகனே தமிழ் சொல்லி தமிழே மந்திரம் என்றும் சொன்னாங்க. நீங்கள் தமிழை வந்து நல்லா ஆழமாக படிச்சுட்டு வந்து பாருங்களேன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு வேறு மாதிரி வேலை செய்யும். அப்பேற்பட்ட விஷயம்தான் இந்த முருகன் நாளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்படிப்பட்ட ஒரு தைப்பூச திருநாளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணக்கூடாது? முருகனை விட்டு விடக்கூடாது. முருகனை நம்பியோ கைவிடப்படார். முருகன் என்றால் தமிழ். நீங்கள் எந்த மொழிக்காராக வேணாலும் நின்றுங்கள், எந்த சுவாமி வேணாலும் கும்பிடுங்க, ஒன்றும் தப்பில்லை. யாரும் எங்கும் மதம் மாற வேண்டாம், யாரும் எந்த மொழியும் விட்டு கொடுக்க வேண்டாம். ஆனால் தமிழ் மொழியை நேசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உயிராக இருக்கிறது. அது உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தியை வேலை செய்ய வைக்கிறது. சரிங்களா? முருகப்பெருமான் வந்து நமக்கு ஒரு கிளாண்டாக இருக்காரு. சரிங்களா? அது அங்கிருந்து அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம உடம்புக்குள்ள ஏகப்பட்ட ரசாயனங்களை சுரந்து அனுப்புகிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி. கொரோனான்னு ஒரு வியாதி வந்த சமயத்துலலாம் முருகப்பெருமான் நீங்கள் வணங்கி நீங்கள் உட்கார்ந்தீங்க அப்படின்னா அந்த வியாதியை எதிர்ப்பதற்கான வல்லமையை உள்ள சக்தியை வந்து அவர் கொடுப்பார். அப்படி இன்னும் எத்தனை வேணாலும் சொல்லலாம். கந்த சஷ்டி விரதம் இருந்தவங்களுக்கு, அதாவது சஷ்டி விரதம் இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக பெண்ணுடைய கர்ப்பப்பை சுத்தப்படுத்தப்படுகிறது, ஆணுடைய விந்து சக்தி கட்டுப்படுத்தப்படுகிறது. இப்படி ரெண்டுமே நடக்கிறதுனால அங்கு ஒரு மகவு பிறக்கப்படுது. முருகனை வணங்கும் போது ஆண் மகவு பிறப்பதற்கு காரணம் என்ன? முருகனை வணங்கினாலே பிங்களை சக்தி அதிகமாக வேலை செய்யும். சரத்தின் ஓட்டம் வலது நாசியில் ஓடத் தொடங்கும் ஆணுக்கு, பெண்ணிற்கு இடது நாசியில் ஓடத் தொடங்கும். இந்த மாதிரி நிலைமைகள் வந்து முருகனை வணங்க வணங்க ஆணிற்கும் பெண்ணிற்குள்ளும் வேலை செய்ய தொடங்கும். அப்படி வேலை செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா அங்கு ஆண் மகன் பிறப்பதற்கான வாய்ப்பு உருவாக தொடங்குது. இதுதான் விஷயம். சரிங்களா? சரத்தையே மாற்றக்கூடிய வல்லமையை முருகனை வணங்கும் போது முருகனுடைய அருள் திருவருள் கொடுக்குது. அப்போ முருகனை வணங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கு தகுந்தது போல வணங்கணும். சும்மா கையெடுத்து கும்பிட்டாலே அவன் நல்லது புரியுமா? அதுக்காக நீங்கள் விரதம் இருந்து பண்ணீங்கன்னா, முறையாக விரதம் இருந்து, சரியான முறையில் விரதம் இருந்து அதெல்லாம் பண்ணும்போது வேற லெவலில் வேலை செய்யும். ஏன்னா அனுபவித்தவன் கூறுகின்றேன். நான் எனக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையில் முருகன் பெருமானின் மூலமாக என் தந்தை வந்து முருக பக்தர். சிறு வயதில் நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, முருகனுக்காக வந்து ஆண்டிப்பட்டியிலிருந்து, நான் பிறந்தபோது ஆண்டிப்பட்டியிலிருந்து அவர் வந்து கோயிலுக்கு பழனிக்கு போவார். சரிங்களா? பழனிக்கு போய் அப்புறம் நிறைய கோயிலுக்குலாம் போவார். அதெல்லாம் பார்த்துருக்கேன். என் தந்தை ஒரு மிகப்பெரிய இசை மேதை. அப்படி இருக்கும்போது அவர் அற்புதமாக நிறைய முருகன் பாட்டை வந்து பாடுவார். சரிங்களா? அவர் ஆர்கெஸ்ட்ரா நடத்தும் போதெல்லாம் நான் வந்து ஆர்கெஸ்ட்ராவுக்கு போயிருக்கிறேன். சரிங்களா? அப்படிலாம் வந்து முருகன் பாட்டை வந்து அவ்வளோ அற்புதமாக பாடுவார். அப்போ முருகன் மேலே ஆர்வம் இருந்து முருகனை வந்து வணங்கி, அதுக்கப்புறம் விநாயகர் மேலே பற்று வந்து விநாயகன் தான் நான் அப்படின்னு சொல்லுவேன். நண்பன் ராஜா சொல்லுவான், அவன் முருக பக்தன்பா, நான் விநாயகர் பக்தன்பா. டேய் விநாயகன் தான் அண்ணன், முருகன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து முழுக்க முழுக்க விநாயகர் தான் சொல்லுவேன். ஏன்னா என் குலதெய்வம் வந்து விநாயகர் பெருமான், ஞான சித்தி விநாயகர் பெருமான் குலதெய்வம். அப்போது விநாயகர் மேலே பற்றுதல் ஜாஸ்தி. அப்படி விநாயகர் மேலே பற்றுதல் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதிகமாக விநாயகரை வணங்க வணங்க டே முருகனை போய் பார்த்து சொல்லிட்டு விநாயகர் அண்ணனே என்ன பண்ணுறான், தம்பிக்கிட்ட அனுப்பிச்சு வைக்கிறான்.
அதுதான் விஷயம். நீங்கள் யாரை வணங்கினாலும் அங்கே என்ன பண்ண முடியும், போக முடியும். பத்திரகாளி தாய் மீது எனக்கு வந்து ஈடுபாடு ஜாஸ்தி. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பத்திரகாளி தாய் மீது அதனால வந்து அல்வாக்கு சொல்லுவார். அப்படி அல்வாக்கு சொல்லும்போது அவருக்கு சாமி வந்துருச்சுன்னா வரவங்களுக்கு சொன்னாங்கன்னா அது அப்படியே பழிக்கும். அந்த நேரத்தில் வந்து அதை அடக்கிறதுக்காக என்ன எலுமிச்சம்பழம் கேட்பார். எத்தனை எலுமிச்சம்பழம் கொடுத்தாலும் அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டே இருப்பார். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து சாமி வந்து மலையிறங்கும். இதை பார்த்து பார்த்து பத்திரகாளி தாய் மீது எனக்கு வந்து அன்பு ஜாஸ்தி. அப்படி பத்திரகாளி தாய் அதிகமானதுனால அங்கேயும் முருகன்ட்டு தான் போய் நிற்கிற மாதிரி மறுபடியும் என்ன பண்ணோம், கொண்டு வந்து நிற்க வைக்கும். இது எல்லாமே திருப்பரங்குன்ற முருகன் கோயிலில் இருக்குது. சரிங்களா? இந்த தெய்வங்கள் எல்லாமே அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பெருமாளை பிடிக்கும். பெருமாளை பிடிச்சி பார்த்தோம்னா அவரே வந்து கதையில என்ன சொல்லியிருப்பாங்க, முருகனுக்கு மாமனாராக இருக்காருன்னு சொல்லுவாங்க. திருப்பதி பகவான் வந்து ஒரு பக்கம் முருகப்பெருமானாகவே இருந்தார். பெருமாள் வந்து என்ன பண்ணிட்டாரு, முருகனுக்கு அந்த மலையை வந்து திருமணம் பண்ணும்போது கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே திருப்பதி பகவான் வந்தான்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சித்தர் வந்து கீழே ஒருத்தர் இருப்பார், கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தரையே முருகனை வணங்குவார்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி நிறைய வரலாற்றில் வந்து முருகனை பற்றி விஷயம் வந்து உள்ளது. ஏன்னா முருகன் எப்போதுமே நமக்குள்ளே இருக்கிறதுனால பல இடத்துல ரகசியமாகவே முருகன் இருக்கார். அப்போ நான் இந்த தெய்வத்தில் வணங்குறத வணங்கக்கூடாதா? நானும் சொல்லலை, யாரை வேணாலும் வணங்கலாம். வணங்கும் போது முருகனையும் கொஞ்சம் யோசிச்சு கொள்ளுங்க. நீங்கள் வந்து முருகனை யோசிக்காவிட்டாலும் ஒரு நாள் நீங்கள் முருகனை யோசிக்கக்கூடிய காலகட்டாயம் வரும். ஏன்னா அவர் தான் கலியுக தெய்வமாக சொல்லப்படுறாங்க. கலியுகத்தில் தான் பல பேருக்கு துன்பங்கள் வரும்போது அந்த துன்பத்தை துயரத்தை துடைப்பதற்காக ஒரு விஷயமா வெளிப்படுது அப்படின்னா யாருடைய அருள் வெளிப்படும் தெரியுமா? முருகனுடைய அருளே வெளிப்படும். அதனால் இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு புரிதல் வந்து வந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் பல விஷயங்களை பேசுவோம். நான் போய் முருகனை நினைத்து தியானம் பண்ணிவிட்டு சாயங்காலம் கோயிலுக்கு போகிறதுக்கு கிளம்புறேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த வரலாறு முன்னாடி சொன்ன இல்லையா, அதையும் இந்த அறுபடை வீடையும் புரிந்து கொண்டு உங்களுக்குள்ள சக்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், பயணம் செய்யுங்க. உங்களுக்கான நல்ல விதமான சக்தி நிலைப்பாடு கிடைக்கட்டும். முருகன் அருளால் இந்த உலகம் முழுக்க சேமமாக வாழட்டும், சிறப்பாக வாழட்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. ஓம் சரவணபவ ஓம் குருவே நம. முருகா.